சிவா திருச்சிற்றம்பலங்க. நம்ம பூஜைக்கு, வரலட்சுமி பூஜைக்கு வேண்டிய பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கலசத்தில் என்னென்ன ஆக்சுவலி என்னென்ன போடுற பொருள் அப்படின்னு முக்கியமாக பார்த்தீங்கன்னா இது தட்டில் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். அதாவது சீப்பு, நெல்லிக்காய், ஜாதிக்காய், மாசிக்காய், ஏலக்காய், கிராம்பு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி எனக்கு செண்பகப்பூ கிடச்சிது. அதனால் வந்து செண்பகப்பூவுமே உள்ள கலசத்தில் போட போகிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ, கண்மை, கண்ணாடி, அப்புறம் பார்த்திங்கன்னா மெகந்தி, அதாவது மருதாணி, மருதாணி கோன், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெத்தலை, காதோலை கருகமணி, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். காதோலை கருகமணி, அப்புறம் மஞ்சள் சரடு, மஞ்சள் குங்குமம், இது எல்லாமே நான் வந்து கலசத்தில் போட போகிறேன். அதில் வந்து முதல்ல வந்து நம்ம பச்சரிசி போடுறோம் கலசத்தில். பச்சரிசி போட்டுட்டு, பச்சரிசி போட்டதுக்கப்புறம் இந்த பொருளெல்லாம் போட்டுட்டு, அதுக்கப்புறம் நம்ம முகம் வச்சு, தேங்காய் வச்சு முகம் வச்சு அலங்காரம் பண்ணி ஜொல்லெல்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வளையல் இருக்குது. ரொம்பவே பிரசித்தியானது வளையல் தான். இந்த வளையல் வச்சு நம்ம அலங்காரம் பண்ணி பூஜை, புனர் பூஜை பண்ணுறப்போ ரொம்ப விசேஷமாக இருக்கும். கண்டிப்பாக இது வந்து ஒரு முறையாக பண்ணுங்கள், நல்ல ஒரு பலன் கிடைக்கும் வரலட்சுமி விரதம் வந்து. இந்த சேனல் பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்து நான் அலங்காரம் முடிஞ்சு உங்களுக்கு அலங்காரத்துக்கான வீடியோவுமே கண்டிப்பாக போடுறேன். ஓம் நமச்சிவாயா. திருச்சிற்றம்பலம்.